அனைவருக்கும் வணக்கம். இன்றைக்கி எதை பற்றி பார்க்க போகிறோம்னா, கொழுப்பு கட்டி கொழுப்பு கட்டி இருக்கிறது ஆபத்தானதா அப்படிங்கிறத பற்றி பார்க்க போகிறோம். நம் கேள்விப்படாத, நம்மால் புரிந்து கொள்ள முடியாத பல வகையான நோய்கள் வந்து அவ்வப்போது நமக்கு வந்து பலருக்கு வருது. அந்த வகையை சார்ந்தது தான் லிபோமா என்றும் அழைக்கப்படும் கொழுப்பு கட்டி நோய். இந்த கொழுப்பு கட்டி பார்த்திங்கன்னா கை, கால், தோள்பட்டை, முதுகு பகுதி, வயிற்று பகுதி எல்லா இடத்துலையும் வரக்கூடியது. ஆனால் வலி இல்லாமல் இருக்கும். அல்லது பத்து இருபது கட்டியாக வந்து சிறிய கட்டியாக வந்து உருவாகும். இந்த கொழுப்பு கட்டி ஏன் உருவாகுது? கொழுப்பு செல்கள் அதிகமாக வளர்ந்து ஒரு கட்டி போல் திரண்டு விடுவது தான் கொழுப்பு கட்டி. இந்த கொழுப்பு கட்டி பார்த்திங்கன்னா தோலுக்கும் தசைக்கும் நடுவில் வளரக்கூடியது. மிக மெதுவாகவே வளரும் இந்த கட்டி. மென்மையாகவும் உருண்டையாகவும் இருக்கும். கையால் தொட்டால் நகரக்கூடியதாகவும் இருக்கும். அதிகமாக அழுத்தினால் வலி கூட இருக்காது. உடலில் எங்கு வேண்டுமானாலும் கொழுப்பு கட்டிகள் தோன்றலாம். ஒருவருக்கு ஒரு கட்டி வளரலாம். சில டைம் பார்த்தீங்கன்னா பல கட்டி வரும். இந்த கொழுப்பு கட்டி ஏன் வருதுங்கிறதுக்காக தெளிவான காரணங்கள் இன்று வரை உறுதிப்படுத்தவில்லை. இதை பார்த்தீங்கன்னா ஒரு பரம்பரை நோயாக தான் வந்து பார்க்கப்படுது. ஒரு தாத்தாவுக்கு இருக்கலாம், அது போக உங்கள் அப்பாவுக்கு இருக்கலாம், அது வந்து உங்களுக்கு வந்திருக்கலாம். அப்படி வேணால் இருக்கிறது வாய்ப்பு இருக்குது. அது போக சில பேர்த்துக்கும் வருது. அதிகமான கொழுப்பு உணவை சாப்பிடுவதால் வருது. உடல் பருமன், சர்க்கரை நோய், மது அருந்துவதால், இந்த மாதிரி செயல்னால இந்த கட்டிகள் வந்து சின்னதாக இருக்கிறத வந்து பெருசாக்கிறதுக்கு தூண்டுது அப்படிங்கிறத சொல்கிறாங்க. இந்த கொழுப்பு கட்டியால் பார்த்தீங்கன்னா பெரிய லெவலில் பாதிப்பு எதுவும் இருக்காது அப்படிங்கிற மாதிரி சொல்கிறாங்க. பத்து கட்டி, இருபது கட்டி, சில பேர்த்துக்கு பார்த்தீங்கன்னா நூறு கட்டிங்கூடி சின்ன சின்னதாக அளவால் இருக்குங்களாமா. இந்த மாதிரி சிறிய அளவில் இருக்கும்போது எந்த ஒரு பாதிப்பும் இல்லை. அந்த நரம்பு பக்கத்தில் இந்த கொழுப்பு கட்டி வளரும் போது என்ன ஆகும்னா, அந்த நரம்பை அழுத்தும் போது தான் வலி ஏற்படும். அப்போ தான் வந்து இதுக்கு சிகிச்சை தேவைப்படுதுங்கிறத சொல்கிறாங்க. வலி ஏற்படுற கட்டிகளுக்கு மட்டும்தான் சிகிச்சை தேவைப்படுது. வலி இல்லாத கட்டிகளுக்கு பார்த்திங்கன்னா சிகிச்சை தேவையில்லைங்கிறது தான் சொல்கிறாங்க. இது மாதிரி இருக்கிற கொழுப்பு கட்டி பார்த்திங்கன்னா எப்போதும் சீல் கட்டி ஆகாது அப்படிங்கிற மாதிரி சொல்கிறாங்க. அதே மாதிரி பார்த்திங்கன்னா இந்த கொழுப்பு கட்டி கேன்சர் கட்டியாகவும் மாறாது அப்படிங்கிற மாதிரியும் சொல்கிறாங்க. அதே சமயம் பார்த்திங்கன்னா கட்டி திடீரென வேகமாக வளருதுன்னு பார்த்திங்கன்னா அதோட வடிவம் மாறுது, அது போக வலி இருக்குது, கட்டி மேலே உங்களுக்கு நிறம் மாறுது, கட்டிக்கு பக்கத்தில் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு நெறிக்கட்டுற மாதிரி இருந்தால் உடனே டாக்டரை போய் ஆலோசனை பண்ணுறது உங்களுக்கு அவசியம், கட்டாயம். சில நேரம் பார்த்தீங்கன்னா முதுகு தண்டுவடத்தில் இந்த கொழுப்பு கட்டி வளரும். அப்படி வளரும் போது பார்த்தீங்கன்னா அது வந்து பார்த்திங்கன்னா காலுக்கு பாதிப்பை ஏற்படுத்தும். அதனால் என்ன பண்ணுறதுன்னா முதுகு தண்டுவடத்தில் வளரக்கூட கட்டியை வந்து அறுவை சிகிச்சை மூலிமா அகற்றணும். அப்போ தான் வந்து அது சரியாகும். இது டாக்டர்கிட்ட போய் முதல்ல நீங்கள் வந்து காமிச்சிக்கோங்க. காமிச்சிட்டு அதுக்கப்புறம் நீங்கள் என்ன யோசனை பண்ணுறீங்களோ அதை பார்த்துக்கோங்க. கொழுப்பு கட்டி பார்த்தீங்கன்னா ரெண்டு வகைப்படுங்கிறது டாக்டர் சொல்கிறாங்க. அதில் ஒரு வகை பார்த்தீங்கன்னா கொழுப்பு கட்டியை சுற்றி பார்த்தீங்கன்னா ஒரு பை மாதிரி இருக்குங்களாமா. அதை தொட்டு பார்த்தா உருளையாக இருக்குமாமா. முதல் வகை. ரெண்டாவது வகை கொழுப்பு கட்டி பார்த்தீங்கன்னா ரொம்ப பெருசாக இருக்குமாமா. அதை சுற்றி பார்த்தீங்கன்னா முனைகள் அளவிட முடியாமல் பரவி இருக்குமாமா. அது தோன்றும். சில கொழுப்பு கட்டி பார்த்தீங்கன்னா மூளையில கூடி உருவாகுமாமா. மூளையில் வரக்கூடிய கொழுப்பு கட்டி பார்த்தீங்கன்னா சற்று ஆபத்தான கொழுப்பு கட்டி அப்படிங்கிற மாதிரி சொல்கிறாங்க. அது வந்ததுன்னா உடனே டாக்டரை அணுகி அதை அறுவை சிகிச்சை பண்ணி எடுக்கிறது நல்லது அப்படிங்கிறது சொல்கிறாங்க. அப்படி மூளையில் வளரக்கூடிய கொழுப்பு கட்டியை பார்த்தீங்கன்னா நாளடைவில் வந்து உடல் சோர்வை ஏற்படுத்தி பலவீனமாக்கும், பல பிரச்சனைகளையும் ஏற்படுத்தும். முதலே சொன்ன மாதிரி தான் இது வந்து ஒரு மரபணு நோய் தாங்களாமா. இது வந்து தாத்தாக்கும் அப்பாவுக்கும் இருக்குன்னா நூறு பர்சன்ட் மகனுக்கு வர்றதுக்கு வாய்ப்பு இருக்குது. மற்றபடி யாருக்கு வேணால் வரலாம். இது பதினஞ்சு வயசு இருபது வயசு ஆகும்போது தான் இந்த கொழுப்பு கட்டி வரவே தொடங்குங்களாமா. இந்த கொழுப்பு கட்டியை பார்த்தீங்கன்னா ஊசி மூலமாகவே கரைக்கிறக்க முடியுங்கிறது சொல்கிறாங்க டாக்டர். அது போக மூளையில் வளரக்கூடிய கொழுப்பு கட்டியை வந்து அறுவை சிகிச்சை செஞ்சு தான் ஆகணும் அப்படிங்கிற மாதிரியும் சொல்கிறாங்க. அதே மாதிரி பார்த்தீங்கன்னா நிறைய பேர் அக்குள் பகுதியில் இந்த மாதிரி கொழுப்பு கட்டி இருக்குது அப்படிங்கிறது சொல்கிறாங்க. சில பேர் அந்த இடத்துல சேவ் பண்ணும்போது சரியாக சேவ் பண்ணாமல் இன்ஃபெக்ஷன் ஆகும்போது அந்த இடத்துல வந்து முகத்தில் வர பரு மாதிரியே அங்கேயும் வர்றதுக்கு வாய்ப்பு இருக்குது அப்படிங்கிற மாதிரியும் சொல்கிறாங்க. ஆனால் அது கொழுப்பு கட்டி இல்லை அப்படிங்கிற மாதிரியும் சொல்கிறாங்க. இந்த பதிவை பார்த்தீங்கன்னா ஒரு வலைதளத்துலேருந்து பார்த்து அதை படித்து உங்களுக்கு சொல்லியிருக்கேன். உங்களுக்கு எந்த ஒரு சந்தேகமாக இருந்தாலும் அதை டாக்டரை போய் அணுகிறது உங்களுக்கு நல்லது. இந்த பதிவு பிடிச்சிருந்தா ஒரு லைக். நன்றி, வணக்கம்.